KAS carnival இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விழாவில் கல்லூரி மாணவ மாணவிகள் அரங்கம் அதிர நடனமாடி அசத்தினர். கோவை ஜிஎன் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி KAS carnival இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பண்பாடு மற்றும் திறன் திருவிழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் கோவை மற்றும் சுற்றியுள்ள மாவட்டங்களிலிருந்து இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவியர் உற்சாகமாக பங்கேற்றனர். மாணவர்கள் தங்களின் கலை மற்றும் தொழில்நுட்ப திறன்களை வெளிப்படுத்துவதற்கான விழாவின் முதன்மை நோக்கமாகும். அதனைத் தொடர்ந்து கல்லூரியின் கலையரங்கத்தில் நடைபெற்ற நேரடி இசை நிகழ்ச்சியில் சூப்பர் சிங்கர் புகழ் புன்யா பங்கேற்று கல்லூரி மாணவ மாணவர்கள் முன்னிலையில் பாடல்கள் பாடி அசத்தினர். இதனை கண்ட கல்லூரி மாணவ மாணவிகள் உற்சாகமாக நடனமாடி காண்பவரை கவரச் செய்தது.